ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய பையனோட birthday vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் டே இன்றைக்கி என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். மார்னிங் எழுந்த உடனே அவனுக்கு வந்து லன்ச் வந்து பிரியாணி செஞ்சேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவ்வளோதான், ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து நாங்கள் ஒரு 7:30க்கு மேலே தான் கேக் கடைக்கு போயிருந்தோம். சரி பீச்சில் செலப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்கி எடுத்துகிட்டு பீச்சுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ரிலேட்டிவ்ஸுமே வர வச்சுட்டோம். எல்லாருமே வந்துட்டாங்க. குழந்தைங்களாம் ரொம்பவே ஹாப்பியாக ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா பீச் ரொம்பவே காலியாக இருந்தது. பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்தையும் நாங்கள் பிளான் பண்ணலை. பீச் அந்த என்ட்ரன்ஸ்லேயே அங்கேயே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிளான்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்பவே இருட்டிடுச்சு. 9 o'clock ஆகிடுச்சு டைமும். இருட்டானதுனால வீடியோ வேறு சரியாக எங்களால் எடுக்க முடியல. நாங்கள் வந்து இங்கே மீனவன் உணவகத்தில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால வந்து கிட்டேயே அங்கேயே வந்து கேக் வெட்டி அங்கேயே செலிப்ரேட் பண்ணிட்டோம். குட்டீஸ்லாம் ரொம்பவே ஹாப்பியாக ஜாலியாக இருந்தாங்க. அவ்வளோதாங்க, கேக் கட்டிங்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ மீனவன் உணவகம் சொன்னோம் பார்த்திங்களா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். எல்லாருமே பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அவ்வளோதான், நாங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். வாங்க நம்ம என்னெல்லாம் சாப்பிட்டோம், என்னெல்லாம் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு வந்தோம். யோசிச்சு யோசிச்சு தான் வந்தோம். சரி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் எல்லாருமே வந்து ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி எல்லாருமே தனித்தனியாக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 15 பேர்கிட்ட போனோம். எல்லாருமே வந்து ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் இது வந்து பாப்பாவுக்கு இட்லி ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தோசை, சிக்கன் தோசை, முட்டை தோசை, கடமா தோசை, சிக்கன் லாஃபா, என்னென்னவோ வித்தியாசமாக என்னென்னவோ நிறைய இருந்தது அந்த கடையில். எல்லாமே டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நான் பயந்துகிட்டே போனேன் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது ரொம்பவே ஃபேமஸான கடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸுமே இருந்தது. ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம். அங்கே இருந்த எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ஆளுக்கு வந்து ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இது வந்து எலிப்பூச்சின்னு சொல்லுவாங்க, இதுவும் டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து சில்லி சிக்கனு. இது வந்து என் தம்பி ஆர்டர் பண்ணியிருந்தான். இது முட்டை தோசை. இதுதான் வந்து அந்த சிக்கன் லாஃபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பராக சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக இன்னொரு முறையும் நாங்கள் போவோம். அந்த அளவுக்கு செம்மையாக இருந்தது. பாருங்கள் எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க எல்லாருமே. எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் எல்லாருமே போனது. எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சொரா ஃப்ரைட் ரைஸு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டேஸ்ட்டு செம்மையாக வேறு லெவலில் இருந்தது. எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சது வந்து அந்த சொரா ஃப்ரைட் ரைஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கறி தோசை. அவ்வளோதாங்க. எல்லாருக்குமே நாங்கள் வந்து கவனிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சாப்பிடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் சாப்பிடலான்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். நான் என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் வந்து சாப்பிட உட்காரும்போது அந்த சிக்கன் லாஃபா அதெல்லாம் வந்து காலியாகிட்டு இருந்தது. சரி, அதனால் வந்து நான் கடமா தோசை ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட் டைமாக இந்த தோசையை ட்ரை பண்ணேன். டேஸ்ட் பாருங்கள், செம்மையாக வேறு லெவலில் இருந்தது. பார்க்குறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது, டெம்டிங் ஆகிற மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் இந்த சிக்கன் லாஃபா சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு அதான் காலி ஆயிடுச்சு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதனால் வந்து என்னோடய சிஸ்டர் வந்து பக்கத்தில் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்பா, டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. ஃபைனலாக பில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 4000 ருபீஸ்க்கு மேலே வந்துருச்சு. பரவாயில்லாங்க, நிறைய பேர் சாப்பிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த அண்ணாக்கு வந்து எங்களை அந்த கடையோட ஓனருக்கு எங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து எங்களை கடையெல்லாம் உள்ளே கூப்பிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு இருந்தார். எங்கள் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசினார் அவர். அவ்வளோதாங்க, ஃபைனலாக நாங்கள் முடிச்சிட்டோம்.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம்.
எல்லாமே குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே பாய் சொல்லியாச்சு. எல்லாருமே பைக்கில் தான் வந்திருந்தோம். அவ்வளோதான், கிளம்புறோம். பாருங்கள் ரோடு எவ்வளோ காலியாகிடுச்சின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 5-6 பைக்கில் போயிருந்தோம் எல்லாருமே. நைட் டைம் ரொம்பவே ஓவர் நைட் ஆகிடுச்சு. அப்புறமா போகிற வழியில் பார்த்திங்கன்னா சரி டீ எங்கேயாவது குடிக்கலாம்னு சொல்லிட்டு யோசித்தோம். அப்படியே ஹோட்டல் சங்கமில் போயிட்டு டீ குடித்தோம். டீ சூப்பராக இருந்தது. டீ அப்புறம் வந்து பன் பட்டர் ஜாம் அதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டைம் வந்து எப்படியோ ஒரு 11:30 போல் ஆயிடுச்சு. என்னோடய பசங்களுக்கெலாம் ரொம்ப தூக்கம் வந்துடுச்சு. இந்த டே வந்து ரொம்பவே ஜாலியாக சூப்பராக ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தோம். என்னோடய பையனோட பர்த்டே வந்து நாங்கள் செம்மையாக செலப்ரேட் பண்ணியிருந்தோம். எங்களால் முடிஞ்சது நாங்கள் செம்மையாக செலப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.